Hello everyone, I am Bharat. I am your English Nanban, I am your English friend. In this video, we are going to see three important points which helps you to speak English fluently, which makes you to speak, which makes you to practice consistently. Before going into the session, I like to give you a bonus. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 10 டேஸ்க்கான ஃப்ரீ லைஃப் ஸ்கில்ஸ் ப்ரோக்ராம் வந்து உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இந்த ப்ரோக்ராமுடைய எண்டில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போது நாம் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்க, இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணணும்னு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதை கன்சிஸ்டண்ட்டாக செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றின வீடியோ தான் இது. இன்னொன்று என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு சில விஷயங்களை இந்த ப்ரோக்ராமில் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம போய் ஒரு இடத்துல ஃபீஸ் கட்டுறோம், ஒரு இடத்துல வந்து நம்ம போய் பே பண்ணுறோம், அங்கே தொடர்ச்சியாக நம்ம கிளாஸ் போகிறதில்ல. அடுத்து இன்னொரு இடத்துல கொஞ்சம் மாதங்கள் கொஞ்சம் வருடங்கள் கழித்து திரும்ப நீங்கள் போய் ஒரு இடத்துல ஃபீஸ் கட்டுறீங்க, திரும்ப அங்கே சரி வர நீங்கள் போகிறதில்ல. ஸோ இதுக்கெல்லாம் விட நீங்கள் வீட்டில் இருந்து ஃபர்ஸ்ட் நல்லா உங்களால் கன்சிஸ்டண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ண முடியுமா? இந்த 3 பாயிண்ட்ஸ் நான் சொல்கிறேன் பாருங்கள். இதை உங்களால் சரிவர செய்ய முடிஞ்சால் அதுக்கு அப்புறம் நீங்கள் போய் ஒரு இடத்துல ஃபீஸ் கட்டி ஒரு மென்டார், ஒரு ஃபேக்கல்ட்டியை நீங்கள் கையில் எடுத்து நீங்கள் பண்ணுறது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக ட்ரை பண்ணுவீங்க, ஆனால் அதை முழுமையாக நீங்கள் ஒரு குட் ஃபினிஷராக இருக்க மாட்டீங்க. அதனால தான் நான் இந்த ப்ரோக்ராமில் 3 பாயிண்ட்ஸ் நான் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிட்டிங் இன் தி ஃபென்ஸ் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம், சிட்டிங் இன் தி வால் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நாம் ஒரு டிசிஷன் எடுக்கிறோம், அப்போது ஒரு பக்கம் ஜம்ப் பண்ணிடணும், இல்லை jump this side or jump that side அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Don't sit in the fence அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை தீர்மானிக்கிறீங்க, அதில் ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா கிளியராக இந்த பக்கம் ஜம்ப் பண்ணிடணும், இல்லை கொஞ்ச நாள் கழித்து இதை நம்ம கையில் எடுத்துக்கலாம், கொஞ்ச நாள் கழித்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அதை தெளிவாக தள்ளி வச்சிடணும், போஸ்ட்போன் பண்ணிடணும். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கும் மென்டலி பெயின் இருந்துகிட்டே இருக்கும். ஐயோ நம்ம நினச்சோமே, செய்யாமல் இருக்கிறோமே அப்படின்ற ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு மேலும் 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 அதை ஸ்ட்ரெஸ்ஸை அதிகரிச்சுட்டே இருக்கும். ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாள் ஆகட்டும், நிதானமாக பண்ணுவோம். இல்லை Jump this side செஞ்சுருவோம். என்ன இடையூறு வந்தாலும் சரி, நாம் என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன வந்தாலும் சரி, நாம் இதை செஞ்சுருவோம். இதுக்கு மேலே இதை நம்ம தள்ளி போட வேண்டாம். இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு கிறிஸ்டல் கிளியர் டிசிஷன். நீங்கள் ஒரு டிசிஷன் எடுங்க, நான் லேர்ன் பண்ண போகிறேன் இங்கிலீஷ், நான் இந்த இங்கிலீஷை லேர்ன் பண்ணலான்னு முடிவு எடுத்துட்டேன், இதை நான் செஞ்சே தருவேன். நெக்ஸ்ட்டு 3 மந்த்தில், 3 மந்த்ஸில், 6 மந்த்ஸில், 2 மந்த்ஸில் நான் இதை கம்ப்ளீட்டாக இதில் இருக்கக்கூடிய in and out tricks, techniques என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் நான் கற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி. இல்லை அப்படின்னா நாம் இங்கே ஒன்று அங்கே ஒன்று, இங்கே கொஞ்சம் நேரம் அங்கே கொஞ்சம் நேரம், எதுவுமே அதனால் ரிசல்ட் இருக்காது. உங்களுடைய ஃபீஸும் வந்து வேஸ்ட் ஆயிரும். நீங்கள் வீட்டில் இருந்து ப்ராக்டிஸ் பண்ணாலும் உங்களுடைய டைம் வேஸ்ட் ஆகும். எவ்வளோ பெரிய விஷயம் டைம். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், if you think you need English for your better life, if you think you need English for your better life, you have to take a clear, crystal clear decision. So first solution வந்து don't sit in the fence. இதை உங்களுக்கு ஏற்றிக்கோங்க. முடிவு பண்ணணும். முடிவு பண்ணாமல் முடிவு பண்ணிட்டு திரும்ப இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படி இல்லை, இறங்கணும்னா முடிக்கிறோம், இல்லைன்னா கொஞ்ச நாள் போகட்டும். ஏன் நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் ஆகணும்? ஓகேங்களா? செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னா, change. Your life doesn't get better by chance. Your life doesn't get better by chance. It get better only by change. It get only better by change அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய லைஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு எப்போ நாம் மாறணும், சேஞ்ச் அப்படின்றத அக்செப்ட் பண்ணுறோமோ, ஏன்னா கான்சியஸ் மைண்டை யூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம சேஞ்ச் ஆக முடியும். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம், இப்போது நார்மலாக இப்படி நம்மளுடைய கை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம இப்படி இப்படி ஒரு மூமெண்ட்டை வந்து நம்ம பண்ணுறோம், சரிங்களா? இது வந்து நார்மல், நம்ம நிறைய பல நூறு ஆயிரம் முறைகள் இப்படி சின்ன வயசுலேருந்து செஞ்சுருக்கோம், நமக்கு இது ஈஸியாக வருது. இப்போது இதை கவனிச்சு பாருங்களேன். இப்போது இதை நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்குறப்போ செஞ்சு பாருங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு சேஞ்ச் நடக்கிறப்போ கான்சியஸ் மைண்ட் வந்து அசௌகரியத்தை தாண்டி தான் நமக்கு வந்து ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து லைஃப்பில் வந்து சேஞ்ச் ஆகும். அது நம்மளுடைய ரொட்டீனில் வந்து மிக்ஸ் ஆகும். அப்படி இருக்கிறப்போ இந்த சேஞ்ச் நடக்கிறது உங்களுக்கு இடையில ஏற்படக்கூடிய அசௌகரியங்களை ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்படின்னா மட்டும் நீங்கள் இறங்கலாம். இந்த சேஞ்சுக்கும் தயாராக இருக்கணும். இந்த கான்சியஸ் மைண்டை யூஸ் பண்ணி நீங்கள் நிறைய விஷயங்கள் உங்கள் ரொட்டீன் ஹேபிட்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களை சேஞ்ச் பண்ணணும். என்னுடைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நிறைய நூற்றுக்கணக்கான ட்ரிக்ஸ், டெக்னிக்ஸ் நீங்கள் இங்கிலீஷ் கம்யூனிகேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பிளென்டி ஆஃப் வீடியோஸ் நான் கொடுத்துருக்கேன். அதுலேருந்து ஒரு வீடியோ எடுத்து ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தா கூட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஃபுல்லாக ஜம்ப் பண்ணுங்க, இல்லைன்னா தள்ளி போடுங்க. ரெண்டாவது, சேஞ்ச் ஆகுறப்போ அசௌகரியம் இருக்கும். சேஞ்ச் ஆகணும், அது முக்கியம். அதுக்குண்டான அசௌகரியத்தை கான்சியஸ் மைண்டு, ஒரு சின்ன மாற்றம், இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுனா கூட பாருங்களேன், நீங்கள் கொஞ்சம் மெனக்கிடல் கொடுக்கணும். அந்த மெனக்கிடலுக்கு தயாராக இருக்கணும் அப்படின்றது point number 2. Point number 3, focus. நாம் முடிவு பண்ணிட்டோம், இதை செய்யலான்னு முடிவு பண்ணிட்டோம், அசௌகரியம் இருக்கும் அப்படின்றதையும் நம்ம உணர்ந்துட்டோம், தயாராகிட்டோம். இப்போ என்ன பண்ணணும்? Yes, next 2 months, next 3 months நான் இதை மட்டும் செய்ய போகிறேன், இதில் மட்டும் நான் கவனம் செலுத்த போகிறேன். லேசர் ஷார்ப் ஃபோக்கஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் ஆன் ஒன் திங், ஒரு விஷயம். இப்போ ரைட்டிங் இங்கிலீஷ், ரீடிங் இங்கிலீஷ், இது வந்து leads to speaking English. Speaking இங்கிலீஷை மட்டும் நான் கவனிக்க போகிறேன். என்னுடைய ப்ரனன்சியேஷன், என்னுடைய இன்டோனேஷன், என்னுடைய சிலபல், இந்த மாதிரி உங்களுடைய ஆக்சென்ட், நியூட்ரல் ஆக்சென்ட், இந்த மாதிரி விஷயங்களை நான் ஸ்பீக்கிங் இங்கிலீஷில் மட்டும் கவனிக்க போகிறேன். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா கிளியரான ஃபோக்கஸ் இருக்கணும். ஸோ இது மூணுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், முதல்ல ஒரு விஷயத்தை இங்கிலீஷாக நீங்கள் கற்றுக்கிறதுக்கு நீங்கள் வீட்டிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணாலும், ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் ஃபீஸ் கட்டி ப்ராக்டிஸ் பண்ணாலும், இந்த மனநிலைக்கு நீங்கள் இருந்தால் மட்டும் நீங்கள் இறங்குனா உங்களுக்கு எப்படி சொல்கிறது, பிடிக்காம போகாது. நிறைய முயற்சி பண்ணி இந்த லாங்குவேஜ் எனக்கு பிடிக்கல அப்படின்ற, என்னால் கற்றுக்க முடியலை அப்படின்ற ஒரு காம்ப்ளெக்ஸ் உருவாகாமல் தடுக்கணுன்றது மட்டும்தான் இந்த வீடியோவுடைய நோக்கம். ஸோ இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்கும் தானே? Don't sit in the fence. நீங்கள் சேஞ்சுக்கு கான்சியஸ் மைண்டை யூஸ் பண்ணி தயாராக இருக்கணும். அடுத்து மூணாவது விஷயம் ஃபோக்கஸ். இது மூணுமே என்னால் முடியும் சார், எனக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ், இடையூறு எதுவும் இல்லை, நான் தீர்மானிச்சிட்டேன், இதை மட்டும்தான் செய்ய போகிறேன். ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஃபோக்கஸ் ஆன் ஒன் திங்குங்க. இப்போ இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் மட்டும்தான்.
இதை மட்டும்தான் நான் அடுத்த 3 to 6 months improve பண்ண போகிறேன். அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்கணும் உங்களுடைய ஃபோக்கஸ். அப்படின்னா if you are ready, jump in. எந்த விதமான தடையும் இல்லை. எங்களை மாதிரி பீப்புளும் இருக்கிறோம், நாங்களும் இந்த விஷயத்தை கிளியராக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம கையில் எடுக்கிறோம். இந்த 3 பாயிண்ட்டை வந்து நீங்கள் சீரியஸாக எடுத்துகிட்டு நீங்கள் இதிலிருந்து பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட். இதை வந்து நீங்கள், ஏன்னா நிறைய பேர் பார்த்துட்டேன், அங்கே ஜாயின் பண்ணுறாங்க, அங்கே ஜாயின் பண்ணுறாங்க, இங்கே ஜாயின் பண்ணுறாங்க, பணம் போகுது, உங்களுடைய கான்ஃபிடென்ட்டை போகுது, உங்களுடைய டைம் வீணாகுது. இதை தொடர்ச்சியாக நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் உங்களுக்கு உங்கள் மேலேயே கான்ஃபிடென்ட் இருக்காது. கற்றுக்க முடியாதுன்னு மட்டும் இல்லை, உங்களுக்கு எந்த விஷயத்துலையுமே அவங்க மேலே ஒரு அவநம்பிக்கை வந்துடக்கூடாது இல்லை. அதுக்காக தான் இதை சொல்கிறேன். ஒரு விஷயத்தை எடுத்திங்கன்னா அதில் கவனமாக கமிட்மெண்ட்டோட, டெடிக்கேஷனோட, அர்ப்பணிப்போட நீங்கள் அதை செய்கிறத வந்து உறுதிப்படுத்திட்டு இறங்குங்க. ஸோ இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த ஃபர்தர் வீடியோஸ்க்கு வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு என்ன தோணுன்னா, ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நிறைய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இந்த இடத்துல அவங்க வந்து எப்படி சொல்கிறது, அவங்க எமோஷன்ஸை வெளிப்படுத்த முடியாமல், அதாவது இங்கிலீஷ் தெரியல அப்படின்ற ஒரு காரணத்தினால நிறைய இடங்கள்ல அவங்களோட எமோஷன்ஸை வெளிப்படுத்த முடியாமல், அதாவது எமோஷன்ஸ்னால் என்ன, நம்மளுடைய சந்தோஷம், நம்மளுடைய அழுகை, நம்மளுடைய ஐடியாஸ், நம்மளுடைய கருத்து, இதெல்லாம் சொல்ல முடியாமல் அந்த லாங்குவேஜ் ஒரு பேரியராக இருந்து நிறைய பேருக்கு ஒரு பெயினாக இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆனால் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் லைக் பட்டன் அனுப்பிச்சிங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸில் மீட் பண்ணலாம். அப்புறம் முக்கியமானது, நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி 10 டேஸ்க்கான போனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் லைஃப்பில் ஒரு விஷயத்தை எப்படின்னு சொல்கிறதுனா, success is a product of habits அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வாழ்க்கையில் சக்ஸஸ் அப்படின்றது உங்களுடைய டெய்லி ஹேபிட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு விஷயத்தை கன்சிஸ்டண்ட்டாக செய்கிறீங்க, எவ்வளோக்கு எவ்வளோ ஃபோக்கஸாக செய்கிறீங்க, எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரோகாஸ்டினேஷன், நான் வந்து நாளன்னைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தை, உங்கள் ஃபிட்னஸ் விஷயமா இருக்கட்டும், நீங்கள் கற்றுக்கிற விஷயமா இருக்கட்டும், இல்லை ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்போட நீங்கள் இருக்கிறதுக்காக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம அப்புறம் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் தள்ளி போடாமல் பிளானிங்க்கும் ஆக்ஷனுக்கும் இடையில கேப்பே இல்லாமல் நம்ம இருக்கணும்னா அதுக்காக ஒரு 10 days life skill program வந்து மார்னிங் 6 to 7 வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக நம்ம அரேஞ்ச் பண்ணுறோம். இங்கே வரக்கூடிய அந்த நம்பருக்கு I am interested நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நம்ம பீப்புள் கால் பண்ணுவாங்க. எந்த 10 டேஸ், எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் உங்களுக்கு அந்த ஜூம்னுடைய லிங்க் வந்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் அட்டன் பண்ணுறதுனால மிகப்பெரிய சேஞ்ச் உங்கள் லைஃப்பில் வரும். அதுக்கான ப்ரோக்ராம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கணும் அப்படின்றது ஒரு ஹம்பிள் ரெக்வெஸ்ட். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த 10 டேஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு டெஃபினட்டாக உங்களுடைய ஹேபிட்ஸில் மிகப்பெரிய சேஞ்சஸ் நீங்கள் டெஃபினட்டாக பார்க்கலாம். ஏன்னா நம்மளுடைய ஹார்ட்வேர் வந்து பிரெயின், நம்மளுடைய சாஃப்ட்வேர் வந்து மைண்டு. அந்த மைண்டை சேஞ்ச் பண்ணுறதுக்காக இது நம்ம பண்ணுறோம். இது உங்களுக்கு இங்கிலீஷ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குமே நிறைய உபயோகரமாக இருக்கும். அதனால் இதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் மீட் பண்ணுறேன். Till then, bye from Bharath. Bye.